எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் சரவணன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நிச்சயமா நீங்க நலமா இருக்கிறீங்கன்னு நான் நம்புகிறேன். சில மாதங்களுக்கு முன்பு தமிழக அரசு ஒரு ஆணையை பிறப்பித்தார்கள். மத வழிபாட்டு ஸ்தலத்திற்கு ஒரு சில விதிமுறைகளை விதித்தார்கள். இது சம்பந்தமாக அநேக கிறிஸ்தவ தலைவர்களும் போதகர்களும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். அது என்ன ஆணை என்று நீங்கள் கவனிக்க வேண்டும். வழிபாட்டு தலங்கள் சம்பந்தமாக தடையில்லாத சான்று கேட்டு பெறப்படும் மனுக்களை மாவட்ட ஆட்சியர் 30 நாளுக்குள் விசாரணை செய்து முடிவுகளை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரிவிக்க வேண்டும். இது முதல் ஃபர்ஸ்ட், சரிங்களா? இப்போ 30 நாளுக்குள்ள யாராவது மத வழிபாட்டு ஸ்தலங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அது எந்த மதம் என்பது அவர்கள் குறிப்பிடப்படவில்லை. வழிபாட்டு ஸ்தலங்கள் அவ்வளவுதான். சம்பந்தமாக தடையில்லா சான்று கேட்டு பெறப்படும் மனுக்களை மாவட்ட ஆட்சியரிடம் 30 நாட்களுக்குள் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் 30 நாளுக்குள் விசாரணை செய்து முடிவுகளை சம்பந்தப்பட்டவர்களுக்கு தெரிவிக்கப்பட வேண்டும். சரி, இது என்ன அப்படின்னா, மத சம்பந்தமான வழிபாட்டு ஸ்தலங்களை கட்டுறாங்க அப்படின்னு சொன்னா நீங்க மாவட்ட ஆட்சியரிடம் அனுமதி பெற்றுதான் கட்ட வேண்டும் என்ற ஒரு ஜியோவை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது மாவட்ட ஆட்சியரிடம் உங்க சபைக்கு உங்களுடைய வழிபாடு ஸ்தலத்திற்கு என்னென்ன பேப்பர்ஸ் டாக்குமெண்ட் வச்சிருக்கிறீங்களோ அதை கொண்டு போய் நீங்க என்ன பண்ணணும்னா அனுமதி கேட்க வேண்டும். அனுமதி வாங்கணும் அப்படின்னா இதுக்கு முன்பதாக பல மாவட்டங்களில் பல போதகர்கள் தன்னுடைய திருச்சபைக்கு அனுமதி வாங்க வேண்டும் என்பதற்காக பல முறை முயற்சி செய்து 3 வருடம் 4 வருடம் காலமாக இன்றும் நிலுவையிலே இருக்கிறது. அவங்க என்ன கேட்கறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு மனு வந்து நீங்க சபைக்கு உங்களுடைய வழிபாடு ஸ்தலங்கள் 30 நாட்களுக்குள் உங்களுடைய திருச்சபை நிலம் அப்படின்னு வழிபாடு ஸ்தலத்தினுடைய நிலம் பட்டா நிலமாக இருக்க வேண்டும். பட்டா இருக்கணும், சிட்டா இருக்கணும், அடங்கல் இருக்கணும். நீங்க பில்டிங் கட்ட போறீங்கன்னா ப்ளூ பிரிண்ட் போட்டிருக்கணும். இப்போ உங்களுடைய சர்ச் பார்க்கிங் இருக்கணும். ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து சதுரத்துல உங்க இடம் இருக்கணும். அந்த சபையில் அனுமதி வாங்கணும் என்று சொன்னால் வாகனம் சுற்றி வர வேண்டும் என்ற பல விதிமுறைகளை விதித்திருக்கிறார்கள். இப்போ இவங்க இந்த டாக்குமெண்ட் எல்லாம் ரெடி பண்ணி நீங்க என்ன பண்ண வருவாய்த்துறைக்கு அனுப்பணும். விஓ ஆர்ஐ செக் பண்ணணும். அவங்க என்ன பண்ணுவாங்க, நகராட்சி அனுப்புவாங்க, இல்ல மாநகராட்சினா மாநகராட்சி போகும். அவங்க என்ன பண்ணுவாங்க, காவல்துறைக்கு அனுப்புவாங்க. காவல்துறை ஒரு ரிப்போர்ட் கொடுக்கணும். காவல்துறைக்கு அனுப்பினால் உடனடியாக காவல்துறை உடனடியாக இவங்க சபை கட்டுவதற்கு அனுமதி இருக்கிறது, வழிபாடு ஸ்தலம் அமைக்கலாம் என்று உடனடியாக காவல்துறை வந்து அதுக்கு அனுமதி கொடுப்பார்களா என்ற கேள்வி இன்றைக்கு பல ஆண்டுகளாக எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது. அதன் பிறகு பிளான் அப்ரூவல் தரணும், பட்டா சிட்டா அடங்கல் கொடுக்கணும், ஃபயர் வாகனம் அந்த திருச்சபை அந்த வழிபாடு ஸ்தல சுற்றி வருவதற்கு வழி இருக்கணும். இவ்வளவு விதிமுறைகள் விதித்திருக்கிறார்கள். இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, 30 நாளுக்குள் மாவட்ட ஆட்சியர் உடனடியாக இதற்கு மனு ரிப்ளை கொடுக்கணும். பல வருடங்களாக கொடுத்து இன்றைக்கும் எந்த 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 தகவலும் இல்லை எங்களுக்கு. இப்போ இந்த ஜியோ வந்து உடனே மாவட்ட ஆட்சியர் இதை செய்து விடுவாரா என்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏனென்றால் பல வருடங்களாக எங்கள் திருச்சபையை, மத வழிபாடு ஸ்தலங்களை நடத்தக்கூடாது, கட்டக்கூடாது, திருச்சபை நடத்தக்கூடாது, ஜெபம் பண்ணக்கூடாது, கிறிஸ்தவர்களை வாழக்கூடாது என்ற கொள்கையில் இந்த RSS செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்து முன்னணியும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சங்பரிவார் கூட்டங்கள், பிஜேபி போன்ற அமைப்புகள், அதுவும் தீவிரமாக இந்து முன்னணி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது ஊரறிந்த உண்மை. இந்த நாட்டில் மிகப்பெரிய ஆபத்தாக இந்து முன்னணி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கிற பட்சத்தில் இவர்கள் எப்படி உங்களுக்கு அனுமதி கொடுப்பார்கள்? 30 நாளுக்குள் மாவட்ட ஆட்சியர் அனுமதி கொடுத்து விடுவாரா? நல்லா புரிஞ்சுங்களா? இதுல ஒரே ஒரு டாக்குமெண்ட் இல்லை அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் அது என்ன பண்ணுவாரு? உங்களுடைய வழிபாடு ஸ்தலத்தினுடைய அனுமதி ரத்து செய்யப்படுகிறது, ரத்து போட்டுருவார். அது எப்படி நடக்கும்? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஓகேங்களா? இப்ப அவர் சொல்லியிருக்காரு 30 நாளுக்குள்ள என்னென்ன டாக்குமெண்ட் சமைப்போம், நிறைய விஷயங்கள் இருக்கு. இங்க பாருங்க, ரெவன்யூ துறை போகும், அப்புறம் வந்து நகராட்சி போகும், இல்ல மாநகராட்சி போகும், இல்ல பஞ்சாயத்துனா பஞ்சாயத்துக்கு போகும், அதன் பிறகு காவல்துறை போகும், அப்புறம் நீங்க பிளான் அப்ரூவல் கொடுக்கணும், அதுக்கப்புறம் பட்டா, சிட்டா, அடங்கல், அப்புறம் ஃபயரு, பொல்யூஷன், இதெல்லாம் நிறைய சர்டிஃபிகேட் வாங்க வேண்டிய விஷயம். இதெல்லாம் வந்து வாங்குறது சாத்தியமான கிடையாது. ஏன்னா இவங்க யாரும் கொடுக்கிறது கிடையாது. ரெண்டாவது, 30 நாளுக்கு மேல் அக்கோரிக்கை நிலுவையில் வைத்திருக்க முடியாது. அப்போ நீங்க கொடுக்கிற டாக்குமெண்ட்டை 30 நாளுக்குள்ள உடனடியாக ஆய்வு செய்து உங்களுக்கு அனுமதி கொடுக்கணும். அப்ப இல்ல ரத்து செய்யணும். இப்படி பெறுவதற்கு, இவ்வளவு டாக்குமெண்ட்டை பெறுவதற்கு என்கிட்ட என்ன இருக்கு? ஒண்ணும் கிடையாது. நான் ஒரு ஏழை ஊழியக்காரன், நான் ஒரு சின்ன இடத்துல சபை வச்சு நடத்திட்டு இருக்கிறேன், இல்ல வழிபாடு ஸ்தலம் வந்து ஒரு சின்ன புறம்போக்கு இடத்துல இருக்குது, என்ன பண்றது? சரி, நான் ஒரு வாடகை வச்சு நடத்திட்டு இருக்கேன், என்ன செய்யறது? அடுத்தது கேளுங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏற்கனவே பயன்பாட்டில் இருக்கும் வழிபாட்டு ஸ்தலங்களை பழுது பார்க்கவோ புதுப்பிக்கவோ அல்லது முழுமையாக இடித்துவிட்டு புதிதாக கட்டவோ மாவட்ட ஆட்சியிடமிருந்து தடையில்லா சான்று பெற வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கல. ஏற்கனவே பயன்பாட்டில் இருக்கக்கூடிய வழிபாட்டு ஸ்தலங்களை பழுது பார்க்கவோ நீங்க அதை ரீஒர்க் பண்ணலாம், புதுப்பிக்கவோ அதை என்ன புதுசா நீங்க மாத்தலாம், அல்லது முழுமையாக இடித்து விட்டு ஃபுல்லா டெமாலிஷ் பண்ணிட்டு புதிய கட்டிடம் கட்ட மாவட்ட ஆட்சியரிடம் தடையில்லா சான்று பெற வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா இன்றைக்கு என்ன செய்யறாங்க அப்படின்னா கட்ட விட மாட்டாங்க. இது ஒரு பக்கம். அதன் பிறகு சம்பந்தப்பட்ட பகுதிகளில் இதற்கென அதிகாரம் பெற்றிருக்கும் அமைப்புகளிடமோ, எந்த அமைப்புன்னு எங்களுக்கு தெரியல, அல்லது உள்ளாட்சி நிர்வாகத்திடம் இருந்தோ நடைமுறையில் இருக்கும் பொது பயன்பாட்டு கட்டிடங்களின் விதிகளின்படி திட்ட ஒப்பந்தம், ஐ மீன் நான் சொன்னது போல பிளான் அப்ரூவல் பெற்றுக்கொள்ள வேண்டும். பிளான் அப்ரூவல் கிறிஸ்தவ அடிப்படையில் ஜெப வீடோ இல்ல வந்து நாங்க சபையின் பேர்ல கொடுத்தாலே அனுமதி கொடுப்பதில்லை. புதிதாக வழிபாட்டு ஸ்தலங்கள் கட்டுபவர்கள் அரசின் அனுமதி பெற்ற பின்னரே கட்டிடங்களை துவங்க வேண்டும். பல நேரங்களில் கட்டிட வேலைகளை துவங்கிவிட்டு அல்லது முழுமையாக இடித்து கட்டி முடித்துவிட்டு அரசு அனுமதி பெற ஆணையத்தின் உதவி கேட்டு வருகின்றனர். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் அனுமதி வழங்க முடியாது. நீங்க மாவட்ட ஆட்சியரிடம் அனுமதி பெறாம உங்களோட பில்டிங் நீங்க கட்டிட்டீங்க அப்படின்னா, ஐ மீன் மத வழிபாடு ஸ்தலத்தை நீங்க கட்டிட்டீங்கன்னா அதன் பிறகு உங்களுக்கு அனுமதி கொடுப்பதற்கு சட்டத்தில் இடமில்லை. அரசின் இந்த நடைமுறைகளை சொந்த இடங்களில் இருக்கும் வழிபாட்டு ஸ்தலங்களுக்கு தான் பொருந்தும். அப்ப யாருக்கு பொருந்தும்னா, சொந்த வழிபாட்டு ஸ்தலம் பட்டா நிலத்தில் சபையினுடைய பெயர்லயோ அல்லது தன்னுடைய அந்த ஊழியக்காரருடைய பெயர்ல இருந்தால் மட்டும்தான் பொருந்தும், மற்ற எதுவும் பொருந்தாது. இப்ப இந்த ஜீவோ யாருக்கு சரியாக பொருந்தும்? இன்றைக்கு அநேகர் போஸ்ட் அடிச்சு முதல்வர்களுக்கு நன்றி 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 இன்றைக்கு மிகப்பெரிய தலைவர்கள்லாம் பேசுறாங்களே, ஒரு தலைவர்களாவது புறம்போக்கிடத்தில் கட்டப்பட்ட சபைகளுக்கு வழி என்ன, வாடகை இடத்தில் இருக்கக்கூடிய சபைகளுடைய வழி என்ன, இல்ல வந்து போகியம் லீஸுக்கு நிறைய சபைகளை வாங்கி தர வாடகை சபை நடத்தி அவங்களுடைய நிலைமை என்ன என்பதை யாராவது ஒரு ஆள் கேட்டிருக்கிறாங்களா? இது மிகப்பெரிய சபைகளுக்கு மட்டும்தான் பொருந்துமே தவிர சின்ன சின்ன சபைகளுக்கோ சின்ன சின்ன ஊழியக்காரங்களுக்கோ நடுநிலை ஊழியக்காரங்களுக்கு, வறுமை கோட்டின் கீழ் இருக்கக்கூடிய ஊழியக்காரங்களுக்கு, கடைநிலை ஊழியக்காரங்களுக்கு எப்படி பொருந்தும் என்பதை நீ ஏன் இன்னும் இந்த அரசு புரிந்து கொள்ளவில்லை? இது ஒரு தலைவராக கேள்வி கேட்டிருப்பார்களா? இன்றைக்கு முதலமைச்சர் வார்த்தை சொல்கிறார்களே, முதலமைச்சர் அவர்களே, எங்கள் உரிமை மறுக்கப்படுகிறது, சொந்த நாட்டின் அகதிகளாக இருக்கிறோம், எங்கள் திருச்சபை நடத்த முடியல, இப்படிப்பட்ட ஒரு மோசமாக இருக்கிறது, இந்த ஆணை எங்களுக்கு ஏற்புடையதாக அல்ல, இது மிகப்பெரிய சபைகளுக்கு தான் பொருந்தும், நாங்கள் எந்த சபை இடித்து கட்ட போகிறோம், எங்கே பழுது பார்க்க போகிறோம், நான் ஏதோ மாடி வீட்டுல மேல உட்காந்து சின்ன சபையை நடத்திட்டு இருக்கேன், ஒரு இடத்துல கொட்டா போட்டு வச்சுட்டு இருக்கேன், ஒரு இடத்துல புறம்புல சின்னதா ஒரு கோயில் கட்டி வச்சுட்டு இருக்கேன், ஒரு வீட்டுல வாடகைக்கு இருந்துட்டு இருக்கேன், ஒரு இடத்துல இங்க லீசு கொடுத்து நான் வாடகை இருந்துட்டு இருக்கேன். இப்படி இருக்கிற பட்சத்தில் எப்படி இந்த விதிமுறைகள் எனக்கு பொருந்தும்? இது முழுக்க முழுக்க மிகப்பெரிய சபைகளுக்கு மட்டும்தான் பொருந்துமே தவிர கடைசியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சபைகளுக்கு ஒரு நாளும் பொருந்தாது. இந்த ஆணை முற்றிலும் எங்களுக்கு ஆபத்தான ஒரு ஆணை. அடுத்த விஷயம் பாருங்க, புறம்போக்கு பொருந்தான்னு சொல்லிட்டாங்களா? மிக நீண்ட நாட்களாக கவனிக்கப்படாமல் இருந்த இந்த பிரச்சனைகளுக்கு நல்லதொரு தீர்வை தந்துள்ள நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு, அதற்கு உறுதுணையாக இருந்த தலைமை செயலர் உட்பட்ட அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சிறுபான்மை மக்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் சந்தோஷமாக இல்லை, இந்த ஆணை எங்களுக்கு ஆபத்தாக இருக்கிறது. என்னுடைய கேள்வி என்ன?
பழைய பில்டிங் எல்லாம் பழுது பார்க்கறாங்க, சரி. புதுசா கட்டிட்டு நீங்க என்ன பண்ண, புது பில்டிங் கட்டலாம், சரி, எல்லாம் ஓகே. வாடகை வீட்டில் நடத்தக்கூடிய சின்ன ஊழியக்காரங்களுக்கு, சின்ன ஊழியக்கார பெரிய ஊழியக்காரங்களுக்கு, அந்த சபைகளுக்கு என்ன எங்களுக்கு கேள்வி. நாங்க லீஸுக்கு எடுத்து நடத்துறோம், நடத்தக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதுக்கு இதுல எந்த இதுவும் வரல. இதுல வந்திருக்கிற என்னன்னா, நீங்கள் பழைய சபைகளை விட்டுறாங்க, அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை. புதுசா கட்ட போறாங்கன்னா மாவட்ட ஆட்சியர், நான் என்ன கேட்கிறேன், என் தெய்வத்தை வணங்குவதற்கு நான் ஏன் மாவட்ட ஆட்சியரிடம் அனுமதி வாங்க வேண்டும்? கேள்வி இருக்கு. நான் ஏன் அனுமதி வாங்கணும்? நான் யார் யார் அனுமதி வாங்கணும்? அனுமதி வாங்க அவசியம் இல்லையே. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்து கோயில்கள் எத்தனையோ ஆயிரக்கணக்கான கோயில்கள் நடுரோட்டில் கட்டப்பட்டிருக்கிறது, மக்களுக்கு ஆபத்தாக இருக்கிறது, பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கிறது, போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கிறது. இதை பற்றி ஒரு நாளும் கவலைப்படாத இந்த தமிழக அரசு, ஆனால் எங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆணையை பிறப்பித்திருக்கிறார்களே, இது எங்களுக்கு வேதனை அளிக்கிறது அல்லவா? எங்களுக்கு வருத்தத்தை அளிக்கிறது அல்லவா? எங்களுடைய இந்த உரிமை மறுக்கப்படுகிறது அல்லவா? இதுல ஒரு விஷயம் கூட எங்களுக்கு ஆதரவானது இல்லை. இது முழுக்க முழுக்க மிகப்பெரிய சபைகளுக்கு அவங்களுக்கு ஆதரவாக தான் இருக்கிறது தவிர எங்களுக்கு இதுல ஒரு ஆதரவும் இல்லை, ஒரு விதமான நம்பிக்கையும் கிடையாது. இது எங்களுக்கு ஆபத்தான ஒரு ஆர்டர். இது அநேக மக்கள் புரிந்து கொள்ளாம இருக்கிறாங்க. 30 நாளுக்குள்ள மாவட்ட ஆட்சியர் ரிப்ளை கொடுப்பாங்க அப்படின்னா சில இடங்கள்ல இந்த ஜிஓ வந்து பாஸ் ஆகுறது நாங்க பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. சில இடங்கள்ல நாங்க 3 ஆண்டு காலமா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம், இன்ன வரைக்கும் அதுக்கு ஒண்ணு தீர்வு வரல. இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் பிஓ பாக்குறோம், லெட்டர் கொடுக்குறோம், அவர் ஆர்ஐ அனுப்புறாரு, ஆர்ஐ தாசில்தார் கிட்ட போறாங்க, தாசில்தார் டியூட்டி போறாங்க, ஆர்டிஓ போறாங்க, கலெக்டர் போறாங்க, கலெக்டர் நம்ம மறுபடியும் திரும்ப அனுப்புறாரு, போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க, அவங்க என்கொயரி பண்றாங்க. இந்த ப்ராசஸ் போயிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு வருடம் 2 வருடங்கள் ஆகி விடுது. அவ்வளவு மெத்தனமாக மிக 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 சோம்பேறியாக இந்த ஒரு சில துறையில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கிற பட்சத்தில் எப்படி எங்களுக்கு தீர்வு கிடைக்கும்? நாங்க எங்க சொந்த இடம் வச்சிருக்கிறோம், நாங்க வாடகை நடத்திட்டு இருக்கோம். வாடகை நில வீடத்தில் இருக்கக்கூடிய ஜப வீட்டுகளுக்கு எங்க அனுமதி? அதனுடைய வரிகள் எங்க? இல்லையே. இதுல ஒண்ணுமே இல்லாத ஒரு ஆர்டருக்கு நீங்க பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் போஸ்ட் அடிச்சு வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சொல்றாங்களே, இந்த ஆர்டரை நீங்க முழுமையாக படிக்கிறீர்களா என்ற கேள்வி எனக்கு இருக்கு. நீங்க படித்திருந்தால் நிச்சயமாக தமிழக அரசுக்கு நன்றி சொல்லியிருக்க மாட்டீங்க. 492வது பேஜ் நினைக்கிறேன். தேர்தல் அறிக்கையில மத வழிபாட்டு ஸ்தலத்துக்கான உண்டான அனுமதியை நாங்கள் ரத்து செய்து உங்களுக்கு தேவனை ஆராதி உங்கள் தெய்வத்தை வணங்குவதற்கு வழி செய்கிறோம் என்ற ஆணை இருக்கிறது. நீங்கள் வந்து தேர்தல் அதிக அறிக்கையில அறிக்கையை கொடுத்திருக்கிறீர்கள். ஏன் அதை நீங்கள் ரத்து செய்யாம இப்பொழுது இப்படிப்பட்ட ஒரு ஆணையை பிறப்பித்திருப்பதற்கு என்ன காரணம்? இப்ப எலெக்ஷன் வருவதற்காக நீங்கள் இப்படிப்பட்ட விஷயத்தை செய்கிறீர்களா என்ற ஒரு கேள்வி இருக்கு. ஒரு அச்சமும் இருக்கிறது, ஒரு பயம் இருக்கிறது.
அப்ப இந்த ஆணை முழுக்க முழுக்க கிறிஸ்தவர்களுக்கு விரோதமான ஒரு ஆணை. இந்த ஆணை முழுக்க முழுக்க கிறிஸ்தவர்களுக்கு எதிரான ஒரு ஆணை. இந்த ஜிஓ எங்களுக்கு எந்த விதத்திலும் பயன்படாது. எங்களிடத்தில் பில்டிங் கிடையாது, எங்களிடத்தில் சொந்த நிலம் கிடையாது, நாங்கள் வாடகையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நாங்கள் லீஸ்ல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நாங்கள் சின்ன ஒரு ஓலைக்கொட்டால வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் பில்டிங் அப்படி வாங்கணும் அப்படின்னா அதுக்கு தளம் அமைக்க வேண்டும். எங்கள் தளம் அமைக்க வழி இல்லை, நாங்க ஷீட் வீட்டுல இருக்கிறோம், எங்களுக்கு எப்படி நாங்க அனுமதி வாங்குறோம்? நாங்க ஓலைக்கொட்டா போட்டு தேவனை ஆராய்ச்சி கொண்டிருக்கிறோம், நாங்க எப்படி அனுமதி வாங்குறது? அப்ப இவங்க என்ன செய்யறாங்கன்னா, எங்களை வந்து இந்த நாட்டில் நாங்கள் வாழ முடியாதபடி இவர்கள் எங்களை அச்சுறுத்துகிறார்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது. இந்த நேரத்தில் இப்ப சீகன் பால் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டுவதாக தமிழக முதலமைச்சர் தெரிவித்தார். மிகவும் சந்தோஷமானது. ஆனால் நாங்கள் இன்றைக்கு வாழவே முடியாமல் இருக்கிறோமே, நிம்மதியெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. இன்றைக்கும் கள்ளக்குறிச்சியில் ஒரு சபை பிரச்சனை இருக்கிறது, திருப்பூரில் இருக்கிறது, கோயம்புத்தூரில் இருக்கிறது, சேலத்தில் இருக்கிறது. கள்ளக்குறிச்சி பற்றி கொண்டு எரியுகிற பட்சத்தில் இன்றைக்கு ஒரு பிரச்சனை உருவாக்கி கொண்டிருக்கிறது காவல்துறை, வருவாய்த்துறை, இருக்கக்கூடிய ஒரு சில இந்துத்துவ அமைப்பினர்களும். நாங்கள் எப்படி நாட்டில் வாழ்வது? எங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லை, எங்களுடைய வாழ்க்கை எங்கள் உரிமை மறுக்கப்படுகிறது. இதெல்லாம் தாண்டி இருக்கிற பட்சத்தில் இன்னைக்கு சீகன் பால் அறிவிக்கக்கூடிய மிஷினரி அவர்கள், சீகன் பால் அவர்களுக்கு மணிமண்டபம் ரொம்ப சந்தோஷமானதுதான். ஆனா இன்றைக்கு நாங்கள் வாழவே முடியாமல் இருக்கிறோமே. இதற்காக ஒரு சில கூட்டங்கள் நன்றி சொல்கிறார்களே, என்றைக்காவது ஒரு கூட்டம் எழும்பி இந்த நாட்டில் கிறிஸ்தவர்கள் சிறுபான்மை மக்கள் ஒடுக்கப்படுகிறார்கள், தமிழக முதலமைச்சர் அவருக்கு எங்களுக்கு வழிவகுக்க வேண்டும் யாராவது ஒருவர் கொண்டு கொடுக்கிறார்கள்? பயந்து கொண்டிருக்கிறார்கள், பயந்து கொண்டிருக்கிறார்கள். முதலமைச்சர் ஐயா எது செய்தாலும் நன்றி நன்றி சொல்கிறார்கள் வேற, எங்கள் உரிமை மறுக்கப்படுகிறது என்பதை ஒரு தலைவரும் பேச தைரியம் இல்லாமல் இருக்கிறார்கள். இது எனக்கான ஒரு போராட்டமா? இல்லை, இது எனக்கானது கிடையாது, என் சமூகத்திற்கான ஒரு போராட்டம். இந்த நாட்டினுடைய உரிமை மறுக்கப்படுகிறது. பல ஆண்டுகளாக நாங்கள் அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நிம்மதி இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், சொந்த நாட்டில் எங்கள் தெய்வத்தை நாங்கள் ஆராதிக்க முடியாதபடி, வணங்க முடியாதபடி, எங்கள் சபையில் நாங்கள் உள்ளே நுழைய முடியல, அவங்க இந்து முன்னணியை சேர்ந்த உள்ளே நுழைந்து வெளியே போட்டு சிறையை தள்ளி நாசம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது மிக மோசமான செயல் இல்லையா? இது கண்டிக்கத்தக்கது இல்லையா? இது வன்மையானது இல்லையா? நீங்க என்ன ஆர்டரை பிறப்பித்திருக்கிறீர்கள்? இதை இன்னும் நிறைய தலைவர்கள் படிக்கல, அதனாலதான் வார்த்தைகள் கொண்டு வந்திருக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க பெந்தெகோஸ்து சின்ன சின்ன சபைகளுக்கு மிகப்பெரிய ஆபத்து. எங்கிட்ட அனுமதி வாங்க முடியாது, எங்களை வாங்குவதற்கு எங்கிட்ட ஒண்ணுமே கிடையாது. ஆனா இவங்க வந்து அனுமதி வாங்க வேண்டும், அனுமதி வாங்க வேண்டும். ஏன் நான் அனுமதி வாங்க வேண்டும்? அவர் இப்ப கட்டக்கூடிய எல்லா கோயில்களும் அனுமதி வாங்காமல் கட்டப்பட்டிருக்கிறதா? இஸ்லாமிய கிறிஸ்தவ கோயில்களிடம் குறிவை தாக்கி கொண்டிருக்கிறார்கள். என்ன காரணம்? அப்ப இந்த நாட்டில் வந்து நாங்கள் குடிமக்கள் இல்லையா? நாங்க நாட்டில் வாழக்கூடாதா? நாங்க நாட்டினுடைய அகதிகளா? நாங்க ஏன் இந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? இது என் நாடு, என் உரிமை, என் மக்கள், என் சமுதாயத்திற்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். பட்சத்தில் இப்படிப்பட்ட ஒரு கோரமான செயலை செய்து கொண்டிருக்கிற இந்து முன்னணி போன்ற அமைப்புகளை வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த அரசு ஏன் அவர்களை கண்டிக்காமல் இருக்கிறது? ஏன் அவர்களை இன்னும் கைது செய்யாமல் இருக்கிறது? அவர் அமைப்பை தடை செய்ய வேண்டும் அல்லவா?
நீங்க பொய்களை மட்டும் சொல்லிக்கொண்டு ஒட்டுமொத்த கிறிஸ்தவ சமுதாயத்தையும் அழித்துக் கொண்டிருக்கிறது இப்படிப்பட்ட ஒரு மோசமான இயக்கங்கள். இந்த இயக்கங்களை தமிழக அரசு இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும். எங்க தமிழக முதலமைச்சர் மீது வருத்தம் இருக்கிறது. அதனால அவர் நேசிக்கிறோம், அவருக்காக நாங்கள் செபிக்கிறோம். நல்ல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார், நாட்டு நல்ல விஷயம் செய்து கொண்டிருக்கிற பட்சத்தில் எங்களை மட்டும் ஏன் அனாதைகளாக விட்டுவிட்டார் என்ற கேள்வி எங்களுக்கு இருக்கிறது அல்லவா? நான் எங்களுடைய ஒரே நோக்கம் என்ன, எங்களுடைய கருத்து என்ன, எங்களுடைய குறை என்ன, எங்களுடைய கோரிக்கை ஒரே ஒன்றுதான். நாங்கள் ஏன் அனுமதி வாங்க வேண்டும்? என் தெய்வத்தை நான் வணங்குவதற்கு ஏன் மாவட்ட ஆட்சியர் அனுமதி வாங்கணும்? நான் ஏன் வருவாய் கிட்ட போகணும்? நான் ஏன் காவல்துறை போகணும்? இது என் நாடு தானே. நான் ஒன்றும் இந்த நாட்டுடைய அகதிகள் அல்ல, தீவிரவாதிகள் அல்ல, டெரரிஸ்ட் கிடையாது. நாங்க இந்த நாட்டின் பூர்வக்குடி மக்கள். நாங்கள் இந்த நாட்டிற்காகவே வாழ்ந்தவர்கள். நாங்கள் இந்த நாட்டிற்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாட்டை அதிகமாக நேசிக்கிறோம் இந்தியாவை நாங்கள். அதனால உடனடியாக இந்த ஆணையை மாற்றிவிட்டு வாடகை வீட்டில் இருக்கிறவர்களுக்கும், வாடகை வீட்டில் இருக்கிறவர்களுக்கு, அப்புறம் லீஸ் போகியத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டுமன்று இப்படிப்பட்ட மக்களுக்கும் எங்களை வழி செய்ய வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் இந்து முன்னணி போன்ற இந்த பிஜேபி போன்ற மதவாத அமைப்புகள் கிறிஸ்தவர்களை தொல்லை செய்யக்கூடாது, அவர்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது என்ற ஆணையை பிறப்பிக்க வேண்டும். ஏனென்றால் வருவாய்த்துறை கேட்கிறதோ இல்லையோ, காவல்துறை கேட்கிறதோ இல்லையோ, இவர் இந்த சங்கிகள் எல்லாம் உள்ளே நுழைந்து எங்களை தொல்லை செய்து கொண்டிருக்கிறார்கள், திருச்சபை நடத்தக்கூடாது என்று சொல்லி உடனடியாக தமிழக அரசு அவர்களை கண்டிக்க வேண்டும். இது தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களின் கோரிக்கையா இருக்கிறது, குமுறுதலா இருக்கிறது, கண்ணீரா இருக்கிறது, வேதனையா இருக்கிறது. உங்களுக்கு நாங்கள் வாக்களித்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நாங்கள் அகதிகளாக, அனாதைகளாக சொந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த தமிழக அரசு புரிந்து அறிந்து செயல்பட வேண்டும். உங்களுடைய கோரிக்கை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாங்கள் எங்களுடைய மத வழிபாட்டு ஸ்தலத்தை அமைப்பதற்கு யாரிடம் அனுமதி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற ஆணையை பிறப்பிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் கிறிஸ்தவர்களின் சார்பாக வைக்கிறோம். இந்த ஜிஓ, இந்த ஆணையை நீங்கள் மாற்றி அமைத்து எங்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு, அந்த சின்ன சின்ன சபைகளுக்கு வழிவகுக்குமாறு, இனி எப்படிப்பட்ட இந்துத்துவ அமைப்பினர்களும் எங்களை தொல்லை செய்யக்கூடாதபடி அறிக்கை கொடுத்தால் நலமாயிருக்கும் என்று கிறிஸ்தவ முன்னணி இயக்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.